மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
செல்வப் பெருந்தகை குறித்து அண்ணாமலை விமர்சித்ததை கண்டித்து மதுரையில் காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வப் பெருந்தகை குறித்து அண்ணாமலை சமீபத்தில் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மதுரையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.